ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நல்லவர், உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். என் அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள, அவருடைய சிறப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக அன்னை மரியாவின் பரிந்துரையிலே நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை ஜெபித்து கடவுளை நாம் புகழ்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, ஜெபமாலை நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய விசேஷித்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இந்த பரந்த உலகத்தில் இன்னைக்கு பதிதங்களும் தப்பறைகளும் பெருகி கொண்டே போகிறது. காரணம், ஒரு காலத்தில் எங்கேயோ நடந்த நிகழ்வு நமக்கு வருவதற்கு பல நாட்களாகும். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. யார் வேண்டுமானாலும் என்ன பேசினாலும் அதை கேட்பதற்கு ஒரு நொடி பொழுதிலே நமக்கு அந்த செய்திகள் வந்து சேருகிறது. பல குழப்பங்களை சந்திக்கிறோம். ஆனால் பிரியமானவர்களே, ஜெபமாலை குறித்தும் ஜெபமாலை ஜெபிக்கிற மக்களை குறித்தும் இன்று எந்த விதத்திலெல்லாம் பலவிதமான தவறான கருத்துக்களை பதிவிட முடியுமோ அதையெல்லாம் சாத்தான் பலரை வைத்து செய்து கொண்டே இருக்கிறான். ஆனால் கத்தோலிக்க திருச்சபையின் பிள்ளைகளாகிய நமக்கு தெரிய வேண்டும், நமக்கு ஒரு வல்லமையான ஆயுதம் இந்த உலகத்தின் தப்பறைகளையும் பதிதங்களையும் ஒழிக்க வேண்டுமானால் நாம் ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் ஜெபமாலை ஜெபிக்கும் பொழுது நாம் கடவுளை புகழ்கிறோம். பாருங்கள், நாம் விசுவாச அறிக்கை, விசுவாச பிரமாணத்தை நாம் முதலாவது சொல்ல ஆரம்பிக்கிறோம். ஆதி திருச்சபையிலே பேதுரு, யோவான், மற்ற திருத்தூதர்கள் இவர்கள் எல்லோரும் ஆண்டவரோடு முகமுகமாக பேசி அவரோடு இருந்த அந்த அனுபவத்தை அவர்கள் சான்று பகிர்ந்தார்கள். ஆனால் இந்த திருச்சபையின் தொடக்க காலத்திலேயே பலவிதமான தப்பறைகளை பரப்பியவர்கள் உண்டு என்பதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். பவுலடியார் அழகாக பயன்படுத்துகிறார், இந்த ஓநாய்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே தப்பறைகள் பெருகியது. ஆதி திருச்சபையில் பலவிதமான குழப்பங்கள் இருந்தது. அந்த காலகட்டத்திலே விசுவாச அறிக்கையிட ஆரம்பித்தார்கள். புனித அந்தியோக்கியா இஞ்ஞாசியாரின் காலம், அதே போல கிறிஸ்தவர்கள் என்ற அந்த வார்த்தையை அந்தியோக்கியாவிலே தான் முதலாவது அறிக்கையிடுவதை நாம் பார்க்கிறோம். விசுவாச பிரமாணத்தை நாம் அறிக்கையிட வேண்டும். காரணம் என்ன? நம்முடைய இருதயத்திலே தேவனாகிய ஆண்டவரை முழுமையாக நம்புகிறோம். ஆண்டவருடைய பிறப்பு, ஆண்டவருடைய இறப்பு எல்லாவற்றையும் நாம் அறிக்கையிட்டு, அவர் மரித்தார், அவர் உயிர்த்தார், அவர் நித்தியராக அவர் வீற்றிருக்கிறார், அவரே நம்மை நடுத்தீர்ப்பார், தேவ ஆவியானவர் நமக்குள் செயலாற்றுகிறார் என்பதையெல்லாம் நாம் அறிக்கை எடுக்கிறோம். பிரியமானவர்களே, சங்கீதம் திருப்பாடல் 89:11, தொடக்க நூல் 2ஆம் அதிகாரம் 4வது வசனம், இவையெல்லாம் வாசிக்கும் பொழுது வானத்தையும் பூமியையும் படைத்தவர் ஆண்டவர். ஏசாயா 63:16 சொல்லுகிறது, சர்வ வல்லமையுள்ள நம் தேவனாகிய ஆண்டவரை நாம் விசுவசிக்கிறோம். அதே போல நாம் வேதத்தில் வாசிக்கிறோம், யோவான் முதல் அதிகாரம் 1 முதல் 4, இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவசிக்கிறோம். அந்த விசுவாச அறிக்கையை நாம் இந்த நாளிலே மீண்டும் மீண்டும் கொண்டு வர வேண்டும். பிரியமானவர்களே, ஏசாயா 7ஆம் அதிகாரம் 14வது வசனம், பரிசுத்த ஆவியினால் அன்னை மரியாள், கன்னி மரியாள் கருத்தரித்தார் என்பதை நாம் அறிக்கையிடுகிறோம். வேதத்திலே அநேக வசனங்களை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையைத்தான் நாம் விசுவாச பிரமாணமாக பிரகடனப்படுத்துகிறோம். ஆதலால் விசுவாச பிரமாண ஜெபம் என்பது என்ன என்றால், இந்த உலகத்தில் நாம் வேதத்திலே ஆண்டவருடைய வசனத்தை எடுத்து நாம் அறிக்கையிடுகிறோம். வானத்தையும் பூமியை படைத்தவர் அவரே நித்தியர், அவரே எல்லாம் வல்லவர் என்பதை நாம் அறிக்கையிட்டு நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையின் விசுவாசத்தை நாம் பிரகடனப்படுத்துவோம். நீங்கள் விசுவாச பிரமாணத்தை தொடர்ந்து சொல்ல சொல்ல புதிய ஆற்றல் உண்டு, சக்தி உண்டு. இன்றும் நாம் விசுவாச பிரமாணத்தை ஆண்டவர் மீது நாம் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை அறிக்கையை நாம் பயன்படுத்துவோம், நாம் பிரகடனப்படுத்துவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த உலகத்தில் பதிதங்களும் தப்பறைகளும் பெருகிய இடத்தில் நீர் ஒருவரே ஆண்டவர் என்பதை நாங்கள் அறிக்கையிட்டு விசுவாச பிரகடனம் செய்கிற இந்த நாளுக்காக நன்றி கூறுகிறோம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் உம் மீது எங்கள் நம்பிக்கை பெருக வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய மகிமையான வல்லமையை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் சுவாமி. விசுவாச அறிக்கையை நாங்கள் சொல்லும் பொழுதெல்லாம் இந்த உலகத்தை படைத்தவர் நீர், இந்த உலகத்தில் வந்தீர், இந்த உலகத்தில் எங்களுக்காக மரித்தீர், இந்த உலகத்தில் ஆண்டவரே மீண்டும் வருவீர் என்பதை நாங்கள் அறிக்கையிட்டு உம்முடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொள்கிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, விசுவாச பிரமாணம் என்பது ஒரு மனப்பாட ஜெபம் மட்டுமல்ல, அது நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம். ஆண்டவரை முழுமையாய் விசுவசித்து நாம் அறிக்கையிடுகிற அந்த அறிக்கையின் மூலம் நம்மை சுற்றிலும் இருக்கிற தீமைகள் அகலும். நாம் கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ முடியும். God bless you. மரியே வாழ்க.